ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகக்கோப்பை போட்டி வந்து நெருங்கிட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நியூசிலாந்தில் வந்து விளையாண்டுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. நியூசிலாந்து தொடரில் வந்து விளையாடக்கூடதில் முக்கால்வாசி வீரர்கள் வந்து கண்டிப்பாக உலகக்கோப்பையில் இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து தேர்வுக்குழு தலைவரே வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியுடைய முன்னாள் வீரரான VVS Lakshman அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பைக்காக வந்து ஒரு அணியை வந்து தயார் பண்ணியிருக்காரு. 15 பேர் கொண்ட ஒரு அணியை வந்து அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. அந்த அணியில் வந்து எந்தெந்த வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி, KL ராகுல், மகேந்திர சிங் தோனி, அம்பத்தி ராயுடு, கேதர் ஜாதவ், தினேஷ் கார்த்திக், ஹர்திக் பாண்டியா, புவனேஸ்வர் குமார், ஷமி, பும்ரா, கலீல் அகமத், சஹால் மற்றும் குல்தீப் யாதவ். இந்த 15 பேரை தான் அவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து முதல் 3 வீரர்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து யாராக இருந்தாலும் வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. ரோஹித் சர்மா, தவான் மற்றும் கோலி. அதே மாதிரி வந்து மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது யார் யாரை வந்து லக்ஷ்மண் செலக்ட் பண்ணியிருக்காருன்னா KL ராகுல், தோனி, அம்பத்தி ராயுடு, கேதார் ஜாதவ், தினேஷ் கார்த்திக் இவங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். அதே மாதிரி வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு வரும்பொழுது ஹர்திக் பாண்டியா மட்டும்தான் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. ஜடேஜா வந்து தேர்வு செய்யலை. ஸ்பின் பவுலிங் வந்து சஹால் மற்றும் குல்தீப் 2 இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு லக்ஷ்மண். அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அதேமாதிரி 4 வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. புவனேஸ்வர் குமார், ஷமி, பும்ரா மற்றும் கலீல் அகமது. கலீல் அகமது வந்து ஒரு இளம் வீரர், அவருக்கும் வந்து அவருடைய அணியில் வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு. VVS Lakshman select பண்ண இந்த அணி வந்து சூப்பரான ஒரு அணியாக இந்த அணியில் இருக்க வீரர்கள் வந்து களமிறங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பையை இந்தியாவால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.